மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் துரை வைகோ சமாதானப்படுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதிமுகவுடைய நிர்வாக குழு கூட்டம் மதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் காலை முதல் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தில் தற்பொழுது வைகோ பேசி வருகிறார். குறிப்பாக துரை வைகோ மற்றும் மல்லை சத்யா இருவரையும் சமாதானப்படுத்தும் வகையில வைகோவுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. கட்சி நலனில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அடிப்படையில் இந்த சமாதான பேச்சு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக துரை வைகோ தற்பொழுது சமாதானப்படுத்தப்பட்டிருக்கார் என்றும் தன்னுடைய முதன்மை செயலாளர் பதவி அவர் ராஜினாமா செய்த நிலையில் அதை திரும்ப பெற உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாயிருக்கிறது. துரை வைகோ பேசும்போது கட்சி நலனுக்காக தான் பொறுப்பில் இருந்து ராஜினாமா என்ற முடிவு செய்ததாகவும், தொண்டர்கள் நிர்வாகிகள் வலியுறுத்தல் காரணமாக தான் நான் கட்சி பணியை செயல்பட தொடங்கியதாகவும், மதிமுகவுடைய தொண்டர்கள் அனைவரும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டு வருவதாகவும் துரை வைகோ பேசியிருக்கார். மல்லை சத்யா தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவருடைய ஆதரவாளர் என்ற பெயரில் பல கருத்துக்களை பேசிய நிலையில் அவர்கள் மீது எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், மல்லை சத்யா அதை கண்டிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இன்றைய கூட்டத்தில் துரை வைகோ வைத்திருக்கார். முன்னதாக மல்லை சத்யாவும் தான் கட்சி விரோத நடவடிக்கையில் எந்தவித நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்றும், அதுபோன்று ஈடுபட்டதாக நிரூபிக்கப்பட்டால் தான் கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக மல்லை சத்யாவும் பேசியிருக்கிறார். இருவரையும் சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில தற்பொழுது பொதுச்செயலர் வைகோ இறுதியாக அந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் பேசி வருகிறார். ஏற்கனவே துரை வைகோக்கு ஆதரவாக மாவட்ட செயலாளர் பேசி அந்த ராஜினாமா கடிதத்தை திரும்ப பெற்று மீண்டும் முதன்மை செயலராக கட்சி பணியாற்ற வேண்டும் என்ற நிர்வாகிகளுடைய கருத்துக்களை தற்பொழுது துரை வைகோ ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் 4 மணிக்கு செய்தியாளர் சந்திப்பில் அந்த அறிவிப்பை வைகோ வெளியிடுவார் என்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல்.